அன்பு இந்த பதிவில் விருச்சிகம் வணக்கம் உள்ளங்களே ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள் பற்றி முழுமையாக பார்க்கவிருக்கிறோம் விருச்சிகம் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை கிரகநிலை ராசியில் சூரியன் புதன் வக்ரம் சந்திரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் சனி பஞ்சமஸ்தானத்தில் ராகு ஸ்தானத்தில் குரு வக்ரம் பாக்கிய ஸ்தானத்தில் செவ்வாய் லாபஸ்தானத்தில் கேது என வலம் வருகிறார்கள் கிரகமாற்றங்கள் டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார் டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சூரியன் ராசியில் இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார் டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார் பலன்கள் விருச்சிக ராசியினரே இந்த மாதம் பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும் போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகும் மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம் அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது எந்த செயலையும் திட்டமிட்டு செய்வது நன்மை தரும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தியடையும் பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனம் தேவை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கவனமுடன் பழகுவது நல்லது குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள் சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி நடக்கும் கலைத்துறையினருக்கு யாரையும் பகைத்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும் சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அரசியல் துறையினருக்கு எல்லாவித வசதிகளும் உண்டாகும் தேடிப்போனதும் தானாகவே வந்து சேரும் அறிவுத்திறன் அதிகரிக்கும் நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீர்கள் தொழில் சிறப்பான முன்னேற்றம் பெறும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும் போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் விசாகம் நான்காம் பாதம் இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும் பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடும் அனுஷம் இந்த மாதம் இழுபறியாக இருந்த பிரச்சினைகள் சாதகமான முடிவு பெறும் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும் உத்தியோகம் தொடர்பான பிரச்சினைகள் குறையும் தேவையான உதவி கிடைக்கும் கடன் பிரச்சினை குறையும் முன்னேற தேவையான உதவிகள் கிடைக்கும் கேட்டை இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கை கூடும் துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீர்கள் சந்திரன் சஞ்சாரம் உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலை ஏற்படும் மற்றவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும் கௌரவம் அந்தஸ்து உயரும் வீண் செலவுகள் உண்டாகும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமையில் நவகிரகத்தில் செவ்வாய்க்கு தீபம் ஏற்றி வணங்க எல்லா காரியங்களும் வெற்றி பெறும் மனத்துணிவு உண்டாகும் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு செவ்வாய் வெள்ளி அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்பது பத்து சந்திராஷ்டம தினங்கள் பதினாறு பதினேழு அன்பு உள்ளங்களே மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்